Salem RR biryani ருசியாக செய்து கொடுப்பார்கள் என்று கேள்விப்பட்டு எங்கள் பள்ளியின் குழந்தைகள் தின விழா நிகழ்ச்சிக்காக 1000த்திற்கு மேற்பட்ட பிரியாணி ஆர்டர் செய்தோம். ஓனர் இருக்கார் பாருங்க, அவர் நேர்லயே வந்தாரு. வந்து ஒவ்வொரு பிள்ளைங்களையும் பார்த்து ரொம்ப நல்லா இருந்ததான்னு கேட்டாரு. பிரியாணி டேஸ்டா இருந்ததான்னாரு. நிறைய வைங்கப்பா, குழந்தைக்கு வயிறு நிறையணும்னாரு.
சில்ட்ரன்ஸ் டேக்கு எங்கள் ஸ்கூலில் சேலம் RR chicken biryani கொடுத்தாங்க. குவான்டிட்டியாக நல்லா சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
பிரியாணி வந்து எங்கள் ஸ்கூலில் ப்ரொவைட் பண்ணாங்க. நாங்கள் வந்து நியூ அட்மிஷன், அதனால பிரியாணி வந்து நாங்கள் இந்த அளவுக்கு நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கல. இந்த டைமில் கொடுக்கும்போது நல்லா சூடாகவும் நல்லாவும் இருந்துச்சு. குவான்டிட்டியும் அதிகமாக இருந்துச்சு.
சேலம் RR biryani நல்லா இருந்துச்சு.
யாழ்ப்பாணத்துல கூட அவர் இப்ப ரீசெண்டா ஒரு கடை ஓபன் பண்ணியிருக்கிறதா சொன்னாரு. அவர் பேசினதுல இருந்தே நிஜமாவே ரொம்ப நல்லா இருந்தது. எங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது.
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
பல்கா தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்க, உங்க ஸ்கூலுக்கோ இல்ல வீட்டு ஃபங்க்ஷனுக்கோ அதிகமா தேவைப்பட்டதுன்னா RR பிரியாணியை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தயவு செய்து செய்யுங்க. ரொம்ப நல்லா இருக்குது. நாங்க செஞ்சதுனால இதை நான் அவங்களுக்கு ப்ரமோட் பண்ணணும்னு சொல்லல, எங்களுக்கு மன திருப்திக்காக நாங்க சொல்றோம். எங்க பிள்ளைங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
Thank you Salem RR biryani.
நான் சென்னை கிறிஸ்து அரசர் பெண்கள் மேல்நிலை பள்ளியிலிருந்து கலைவாணி ஆசிரியை. எங்கள் தலைமை ஆசிரியர் டாக்டர் சிஸ்டர் ரெனிட்டா ஏசி அவர்களின் வழிகாட்டுதலின்படி சேலம் RR biryani மிகவும் ருசியாக செய்து கொடுப்பார்கள் என்று கேள்விப்பட்டு எங்கள் பள்ளியின் குழந்தைகள் தின விழா நிகழ்ச்சிக்காக 1000த்திற்கு மேற்பட்ட பிரியாணி ஆர்டர் செய்தோம். ரொம்பவே டேஸ்டா இருந்தது, குவாலிட்டி ரொம்ப நல்லா இருந்தது. பிள்ளைங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு ருசி ரொம்ப நல்ல ருசி அப்படின்னு சொன்னாங்க. வீட்டு சமையல் சாப்பிட்டது போல இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. ஏன்னா உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படின்னு சொல்லுவாங்க, அதற்கேற்ப ரொம்பவே நல்லா இருந்தது.
சில்ட்ரன்ஸ் டேக்கு எங்கள் ஸ்கூலில் சிக்கன் பிரியாணி கொடுத்தாங்க. குவான்டிட்டியாக நல்லா சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
பிரியாணி வந்து எங்கள் ஸ்கூலில் ப்ரொவைட் பண்ணாங்க. நாங்கள் வந்து நியூ அட்மிஷன், அதனால பிரியாணி வந்து நாங்கள் இந்த அளவுக்கு நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கல. இந்த டைமில் கொடுக்கும்போது நல்லா சூடாகவும் நல்லாவும் இருந்துச்சு. குவான்டிட்டியும் அதிகமாக இருந்தது.
என்ன பிரியாணி சாப்பிட்டீங்க நீங்க?
நாங்கள் சிக்கன் பிரியாணி தான் சாப்பிட்டோம். நாங்கள் 3 பேரும் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் 3 பேரும் சேர்ந்து வாங்கி சாப்பிட்டோம்.
அந்த ஓனர் இருக்கார் பாருங்க, அவர் நேர்லயே வந்தாரு. வந்து ஒவ்வொரு பிள்ளைங்களையும் பார்த்து ரொம்ப நல்லா இருந்ததான்னு கேட்டாரு. பிரியாணி டேஸ்டா இருந்ததான்னாரு. நிறைய வைங்கப்பா, குழந்தைக்கு வயிறு நிறையணும்னாரு. அது மட்டும் இல்லாம எங்கள் தலைமை ஆசிரியர் டாக்டர் சிஸ்டர் ரெனிட்டா ஏசிட்ட அவங்கள்ட்ட வந்து அவங்கள கௌரவிச்சது மட்டும் இல்லாம அவங்கள்ட்ட அவர் ரொம்ப தமிழ் பற்று உள்ளவர் போல இருக்கு, நிறைய தமிழ் விஷயங்களை பகிர்ந்து கொண்டாரு. யாழ்ப்பாணத்துல கூட அவர் இப்ப ரீசெண்டா ஒரு கடை ஓபன் பண்ணியிருக்கிறதா சொன்னாரு. அவர் பேசினதுல இருந்தே நிஜமாவே ரொம்ப நல்லா இருந்தது, எங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது. நீங்க யாராவது உங்களுக்கு இது மாதிரி தேவைப்பட்டால், பல்கா தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்க, உங்க ஸ்கூலுக்கோ இல்ல வீட்டு ஃபங்க்ஷனுக்கோ அதிகமா தேவைப்பட்டதுன்னா RR பிரியாணியை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தயவு செய்து செய்யுங்க. ரொம்ப நல்லா இருக்குது. நாங்க செஞ்சதுனால இதை நான் அவங்களுக்கு ப்ரமோட் பண்ணணும்னு சொல்லலை, எங்களுக்கு மன திருப்திக்காக நாங்க சொல்றோம். எங்க பிள்ளைங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரொம்ப குறைந்த விலையில ரொம்ப நல்லா டேஸ்டியா நல்லா செஞ்சு கொடுத்தது மட்டும் இல்லாம ஓனர் வந்து எங்களுக்கு பேசி கனிவா பிள்ளைங்களையும் எங்களையும் விசாரிச்சு செஞ்சது எங்களுக்கு ரொம்ப திருப்தியா இருந்தது. RR பிரியாணிக்கு ஆர்டர் கொடுக்கணும்னு என்னோட விருப்பம் மட்டும் இல்லை, எங்க பிள்ளைங்க கிறிஸ்தரசர் பெண்கள் மேல்நிலை பள்ளியினுடைய ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்லாம எங்கள் தலைமை ஆசிரியர் ஆசிரியர்கள் எல்லோருமே அவர்கள் வீட்டுக்கு நிறைய வாங்கிட்டு போனாங்க. ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க எல்லாரும். Thank you very much RR biryani.
இன்னைக்கு வந்து சில்ட்ரன்ஸ் டே எங்கள் ஸ்கூலில் செலப்ரேஷன்னால வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டு பிரியாணியுமே கொடுத்துட்டு இருந்தாங்க. அது ரெண்டுமே வந்து சேலம் RR பிரியாணியில் வந்து சூப்பராக இருந்துச்சு. நிஜமாக ரொம்ப thanks.
Waste பண்ணாம சாப்பிட்டோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. Thank you. Thank you Salem RR biryani.